நீங்க ஏன்டா எதைய பறி கொடுத்தா அப்படி உட்காந்துருக்கிறீங்க? எதையுமே பறி கொடுக்கலையா?
ஏய் நீ அப்படி சொல்லாத, உன்கிட்ட பறி கொடுத்துட்டேன்னு சொல்லு.
எது எது? சின்ன பிள்ளைங்க. ஆ புள்ளா பேசிட்டு இருக்க,
ஏனே இப்படித்தான் இப்படித்தான் சொல்லுவாங்க நினைக்காத. அப்படி
புள்ளா பேசிட்டு இருக்க சின்ன பிள்ளைட்ட அறிவுல உனக்கு. நான் சொன்ன போனேன்.
அவங்கிட்ட தான் விஷயமே ரொம்ப இருக்கும்.
ஏன்டா அப்படியா? ஏன்டா அப்படியா? யாரையும் லவ் பண்றியா?
அந்த சொல்றேன் பாரு பக்கத்துல.
நீ மதுரையா? யாரையும் லவ் பண்றியாடா?
ஆ ஒன்னேத்தேன் ஒன்னேத்தேன்.
ஐயோ
ஐயோ
ஐயோ, அவன் லவ் பண்றானா? புள்ளிங்கோ டான்ஸா? புள்ளிங்கோனா என்னங்க?
பிள்ளைங்கோ தெரியாதா?
புள்ளிங்கோ ம் புள்ளிங்கோ என்னத்த?
அவனை எந்திரிச்சு மட்டும் ஆட மட்டும் சொல்லு, பிச்சு விட்டுருவேன் ஆட்டத்தை.
வேணாம் வேணாம், அவன் அப்படியே உட்காந்துக்கிட்டோம். நம்ம அடுத்த பாட்டு போடுவோமா?
ம்
சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி. ஓ சும்மாங்க பட்டா அது இழுவைக்குமாமா? சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
ஏ சொல்லி அடி பேனடி அடிச்சல நன்னத்தி அடிதானடி. இருப்பா, அந்த பிள்ளை சந்தேகம் வந்துருச்சு கேளு.
நீங்க என்னத்தை சொல்லி அடிப்பீங்க? நான் மூத்திரத்தையா?
நீ வேணா வந்து பாரு.
என்ன
ஒரு மணி நேரம் அரை மணி நேரம்னு சொல்லிட்டு அடிக்கணும். அதுதான் அடி.
ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கெல்லாமா வரும்? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்து இப்படியெல்லாம் கேட்குறாங்க, பேசாம உட்காந்துருக்குறீங்க. ஏத்தா நீங்களாம் பின்னாடி போய் உட்காந்துருக்குறீங்க? இவங்களெல்லாம் பின்னாடி துரத்துட்டு நீங்க முன்னாடி வாங்கத்தா.
ஆ அப்படி இருக்கும்.
எப்படி இருக்கும்? அடிச்சேன்னு வச்சுக்க மைக்க தூக்கி. ஏற்கனவே ஒரு பழுதான் விழுந்துருக்கு, ரெண்டு பல்லு சேர்த்து விழுந்துரும். சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. நீ எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில இஷ்டம்
இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
சொல்லி நான் சொல்லி
சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி சொல்லி அடி பேனடி அடிச்சல நன்னத்தி அடிதானடி.
சொல்லி சிறுத்த வாழ குருத்து இவன் இடுப்பு போல இருக்கு.
சிறுத்தே வாழ குருத்தி இவன் சேர போல இருக்கு.
செவந்த மாலை பொழுது என் சேலை போல இருக்கு. வெண்ணாய விஞ்சாட பேச்சு உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீரப்பு கை மீறலாச்சு, ஏனேனோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனிமே அது ஆகாதே.
ஓஹோ ஓஹோ
என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற.
சொல்லி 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 அடிப்பேனடி, அடிச்சல நெத்தி அடிதானடி.
நான் சொல்லி சொல்லி அப்படியே போனா நல்லாவா இருக்கும்? இழுத்து இழுத்து போடுவோமா?
நைவா நைவா அடிக்கணும்.
நைவா.
அப்படி சொல்லணும். யார் இழுத்து போறேன்னு கேட்டுருவாங்க அப்புறம்.
அப்படிலாம் இல்லை, நான் நான் தப்பா பேச மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது.
ஆமா செய்யணும்.
அது மட்டும் தெரியும், முடுக்காது.
எது பிடிக்காதுங்க?
அப்படி சொல்லு.
அப்படித்தான் அப்புறம் ஒரு வேகத்துல பேசல அப்படித்தான் வரும். ஏப்பா அதெல்லாம் போய் சொல்லுவாங்களா?
பிடிச்சாத்தான் பிடிக்கும்.
இந்த பையன் பாப்கார்ன் வாங்கிட்டு போறான்.
ஆ வாங்கிக்க.
சாப்பிடலாமா?
வேணாம் மாமா, வேணாம்.
வேணாமா?
நீ சாப்பிடலாமான்னு கேட்கலே எனக்கு பயமா இருக்குது சாமி, வேண்டாம். சரி இருக்கட்டும். அதனால கொஞ்சம் இழுத்து இழுத்து என் மாமனை நினைச்சு, மாமா இல்ல மாமாவை நினைச்சு பாடுவோமா?
என்னடா பாப்கார்ன் சாப்பிடலாம்.
எனக்கு பாப்கார்ன் வேணா ஒண்ணு வேணாம், போங்க கிட்ட. மூடியா சப்பவாய், நீ எதுக்கு வந்தாக்குறது? போயா கேன புண்ணாக்கு ஏதாச்சும் சொல்லிட போறேன். வந்துட்ட வேற தூக்கிட்டு ம் வந்துரு ஏதாச்சும் வாயில. என்னது? நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழக மாமா என் மாமா. நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழக மாமா என் மாமா என் மாமா.
மாமா எந்த மாமா?
நான் தான் என் மாமாங்கிறல்ல, இப்ப மாமா பேரை சொல்லணும், சொல்லிடுவோம்.
எந்த மாமா சொல்லணும், சொல்லிரு.
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழக மாமா மணி மாமா.
மாமா மணி மாமா
நெல்லரிசி மாமா நெல்லரிசி மச்சான் நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழக மாமா மணி மாமா.
மாமா மணி மாமா.
உன்னை நெஞ்சுக்குள்ள என் எங்க அக்கா நெஞ்சு எங்க அக்கா அக்காவை தாங்க சொன்னேன், நீங்க பொசுக்குன்னு நிறுத்துறீங்க.
எந்த அக்காவை சொல்ற?
அக்கா எத்தனைக்கா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு, கையிலே பத்து விரல் தான் இருக்குது. நான் எப்படி எண்ணுவேன்?
எனக்கு எனக்கு தெரியும் எந்த அக்காவை சொல்ற, நீ சொல்லு
நான் இப்படி சொல்லிடுவேன், வேணாம்.
சொல்லு. ஏன் லைவ்ல ஓடுதுன்னு பாக்குற?
ஆமா, அப்புறம் சண்டை வந்துடும், அப்புறம் எலி பேசிட்டு பேச.
கா காலையில எனக்கு போன் வர அப்புறம்
எறும்பு சாக்கு பீஸு மூடு. உன்னை கேட்டனா வாயில ஏதாச்சும் வந்துடும். குருட்டு புண்ணாக்கு. உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தோ நித்தோ ஏங்குறனே ஆமா. உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு
மாமா
நான் நித்தோ நித்தோ ஏங்குறனே ஆமா.
மாமா
நெல்லரிசி கண்ணாலதான் பேசுறியே, தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா மாமா.
மாமா மாமா
கண்ணாலதான் என்கிட்ட கண்ணாலதான் மாமா, கண்ணாலதான் பேசுறிய, தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா என் மாமா.
மாமா மாமா.
எங்க அண்ணன் வந்தா, எங்க அண்ணன் வந்தா, செந்தில் முருகன் அண்ணன் வந்தா,
கைய கையன் கெட்டு என்ன?
ஏறுமா எங்க அண்ணன்?
அதே உங்க அண்ணன் வந்தா அப்படித்தானே சொன்னேன்.
அண்ணன் தம்பி சேர்ந்து வந்தா நல்லா இருக்காது.
சேர்ந்து வந்தா செச்சு போடுவாங்க. நீ வேற. எங்க அண்ணன் வந்தா அஞ்சிறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. எங்க அண்ணன் வந்தா அஞ்சிறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா.
மாமா மாமா அப்படி. ஆ
பெட்டிக்கார் குழம்பிட்டாரு,
நான் எல்லாத்தையும் குழப்பி விட்டுருவேன், நீ என்ன குழப்பிட்டு?
நூண்டிடுவான்.
நோண்டி விட்டுருவேன்.
அவர் குழம்புல படைச்சு விட்டுருவாரு.
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா
மாமா
சக்கரையா மாமா சக்கரையா ஐயோ சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சறிய மாமா என் மாமா என்னை இக்கரையில் மாமா இக்கரையில்.
மாமா மாமா என்னடா என்ன வெக்கப்படுற?
வெக்கப்படுறீங்க. கையை வச்சு என்னம்மா வெக்கப்படுறது?
வெக்கம் மாமா.
எப்படியா வெக்கப்படுறது?
வேற எப்படி மாமா?
கையை வச்சு பத்து பத்தலா?
அது போதும். இதுக்கு பேர் தான் எனக்கு ஒண்ணுமே தெரியல பாருங்க.
இங்க பத்தலா? பாவடைய
பாவாடை அது வாட்டுக்கு இருக்குது. பாவாடை பாவாடை இழுக்காதீங்க.
ஆ
என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு
எங்க வைக்கும் மாமா?
என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
மாமா என்னை இக்கரையில் எங்க வைக்கும் மாமா?
சக்கரை ஆமரசு எதை பார்த்து வாசிக்கிற?
மினு மினுன்னு மின்னுது.
என்ன தெரிய மாட்டேங்குது? உன் முகரையோடவா இருக்குது இது?
மினு மினுன்னு மினு மினுன்னு மின்னுது.
மின்றதுக்கு தானே அதை போட்டிருக்காங்க.
ஆமாடா.
ஆமாம்மா.
ஆ இப்படி மின்னுது பல்லு பல்ல பல பல பல.
ஏய் உன் சப்பாயை போட்டுட்டு இழிக்காத.
ஏய் ராஜபாட்டுக்காரன் என்னடா எட்டி பாக்குற? டேய்
அவர் தான் ராஜவர்ட்டா? சரி சரி இருந்துட்டு போட்டோம். அதனால நான் எதுல விட்டேன்?
வாயில ஓ வாயில
யார் வாயில? யார் வாயில நானே எப்படி விடுவாங்க?
விடலாம்.
நல்லாவா இருக்கும்?
நீ படுத்துக்க.
எது? நான் ரொம்ப ரொம்ப நல்ல புள்ளப்பா.
ஏற்கனவே நீ வாய் அடைச்சு போச்சு. நீ
நான் ரொம்ப ரொம்ப நல்ல புள்ள, என்கிட்ட வாய் கொடுக்காதீங்க.
என்கிட்ட சொல்றியா?
யாரு வேணா வேணா, என்ன வேணும் என்ன கொடுத்தே?
என்கிட்ட சொல்றியா? வேணு நீ கொடுக்கலன்னு எடுத்துக்கிடுவான். ம்,
அப்புறம் பார்த்துக்க கம்பி என்னன்னு ஒன்று ரெண்டு மூணு நாலு இல்லாட்டி கொண்டு போய் ஜிஹெச்சில் ஒன்று ரெண்டு மூணுன்னு மாத்திரை சாப்பிடணும்னு சொல்லு.
இத்தனை கம்பி எத்தனை கம்பியை பார்த்துருப்பேன் நாங்க.
தெரியுது தெரியுது. இது எத்தனாவது பட்டி?
இது மூணாவது ஒட்டி
இது என்ன சொல்றீங்க?
மணிவனிட்ட கேள்வி சொல்லுவேன்.
முந்தா நாள் ஒரு பெட்டிக்காரு முப்பத்தி ரெண்டாவது பெட்டினாரு.
அது வந்து ஓ பிளஸ் பெட்டி,
ஓ ஓ
ஓ பிளஸ்.
ஓ பிளஸ் அப்படி தெளிவா சொல்லுங்க சாமி. ஐயப்பா மாமா, நம்ம அடுத்த பாட்டு போலாமா? போலாமா? நீ ஏன் அப்படி பாக்குற? ஏதோ இச்சிட்டு குறை காட்ட போலாம்னு விட்டா வேகமா இறக்கி வரலான்ட்டு இருக்கிற. எல்லரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
நெல்லரிசி ஓவியமே மச்சான்.
எல்லரிசி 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 ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும்.